இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநின்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக நம்முடைய அருமை சகோதரர் பீட்டர் மாதவன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஒவ்வொரு ஆச்சரியத்தை பற்றி நாம் பார்த்து வருகிறோம், படித்து வருகிறோம். இன்றைக்கு ஆசாரியனின் உடையில் உள்ள தலைப்பாகை மற்றும் குல்லாக்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். பிரதான ஆசாரியன் தன்னுடைய தலையில் தலைப்பாகை வைப்பார், மற்ற ஆசாரியர்கள் குல்லாக்களை வைப்பார்கள் என்று வேத வாக்கியம் கூறுகிறது. முதல்ல அந்த இரண்டு வேத வாக்கியங்களையும் நாம் என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். பிற்பாடு இதை பற்றி அதிகமாக சிந்திக்கலாம். வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
லேவியராகமம் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வாக்கியம். ஆரோனின் தலையிலே பாகையை தரித்து பாகையின் மேல் அவன் நெற்றியிலே பரிசுத்த கிரீடம் என்னும் பொற்பட்டத்தை கட்டினான். யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 40ஆம் வாக்கியம். ஆரோனுடைய குமாரருக்கும் மகிமையும் அலங்காரமுமாய் இருக்கும் பொருட்டு அங்கிகளையும் இடைக்கச்சைகளையும் குல்லாக்களையும் உண்டு பண்ணுவாயாக. இந்த வேத வசனத்தை நாம பார்க்கும்போது ஆரோனின் தலையில் தலைப்பாகை வைக்கப்படுவதையும் ஆரோனின் மகன்களாகிய ஆசாரியர்களுக்கு குல்லாக்கள் வைக்கப்படுவதையும் பார்க்க முடிகிறது.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க சகோதரரே. இந்த தலைப்பாகை மற்றும் குல்லாக்கள் எதை குறிக்கிறது? இதுலேருந்து நமக்கு என்ன ஒரு ஆவிக்குரிய பாடம் இருக்குது?
முதல்ல இந்த தலைப்பாகை மற்றும் குல்லாக்களை பற்றின தெளிவான புரிதல் நமக்கு இருக்கணும். ஏன் இந்த தலைப்பாகையும் குல்லாக்களும் விசேஷமா ஆசாரியருக்கும் பிரதான ஆசாரியனும் அணிந்திருக்கும்படி செய்யப்பட்டிருந்தது என்பதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
சரி.
இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு எளிமையான நடைமுறை உதாரணத்தை நான் கொடுக்குறேன்.
ம்.
பொதுவாக நாம் டூ வீலரில் டிராவல் பண்ணும்போது தலையில் என்ன போட்டு போவோம்?
ஹெல்மெட்.
ஹெல்மெட். அந்த தலை கவசத்தை நாம் போட்டு போவோம். எதற்காக என்றால், ஒரு விபத்து ஏற்பட்டால் நம்முடைய தலை பாதிப்படையக்கூடாது என்பதற்காகத்தான். ஏன் அப்படின்னா, உடலில் உள்ள எது சேதம் அடைந்தாலும் உயிர் வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஆனால் தலை சேதம் அடைந்தால் உயிர் வாழ்வதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்குங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியுது.
சரி.
அப்ப நம்முடைய தலையை காப்பாற்றிக் கொள்வதற்காக நம்ம என்ன பண்றோம்னா ஹெல்மெட் போடுறோம். அதை போன்று நம்முடைய சிந்தனை பாவத்தினால் சேதம் அடையாதபடிக்கும், நம்முடைய இதயம் எந்த தீமையினாலும் சேதம் அடையாதபடிக்கும் காத்து கொள்வதற்காக ஆசாரியனுக்கு குல்லாக்களையும் பிரதான ஆசாரியனாகிய ஆரோனுக்கு தலைப்பாகையும் வைக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. இது அடிப்படையான புரிதலுக்கான ஒரு காரியமாக இருக்குது.
சரி.
இதை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுலும் ஒரு அழகான வசனத்தை எழுதியிருக்கிறார்.
ம். ம்.
அதை பற்றி முதலாவதாக என்ன பண்ணலாம், நாம பார்த்துட்டு வரலாம்.
சரி.
அதற்கு பிற்பாடு இதில் உள்ள ஆவிக்குரிய பாடத்தை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளலாம். நான் வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
எபேசியர் 6:13-17 வாக்கியங்கள். ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களையெல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சண்யம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்து கொள்ளுங்கள். இந்த வேத வாக்கியத்தை பார்க்கும்போது ஒரு யுத்தத்துக்கு கிளம்பக்கூடிய யுத்த வீரன் தரித்து கொள்ளும் அந்த போர் ஆயுதங்களை போன்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அநேக காரியங்களை குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி.
அதுல நாம படிக்க வந்தது தலைக்கவசத்தை பற்றி.
ம்.
இரட்சண்யம் என்னும் தலைச்சீராவையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுவதை பார்க்க முடியுது.
சரி.
இந்த போர் ஆயுதங்களை தொடுத்து கொண்டிருக்கும் போர் சேவகனின் உடையில் எதற்காக தலைச்சீராவை வைத்திருப்பாங்க அப்படின்னா, எதிரியால் எய்யப்படும் அம்போ இல்லை ஏதேனும் கனமான பொருளோ எதுவும் தலையை சேதப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக என்ன போட்டிருப்பாங்கன்னா தலைச்சீரா போட்டிருப்பாங்க, ஹெல்மெட் போட்டிருப்பாங்க.
சரி. ம். சரி. ம்.
அதுவும் வெண்கலத்தினால் செய்யப்பட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹெல்மெட் போட்டிருப்பாங்க.
சரி.
அதுதான் அவங்களுடைய தலையை பாதுகாக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
இந்த வசனத்திலிருந்தும் நம்ம என்ன பாடம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாம் எப்படி டூ வீலர் ஓட்டும் போது ஹெல்மெட் போடுறோமோ, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றபடி போருக்கு செல்லக்கூடிய போராயுதங்களை தரித்தவன் எப்படி அந்த தலைச்சீராவை உடுத்திருக்கிறானோ அது போன்று பிரதான ஆசாரியன் தலைப்பாகையும் ஆசாரியர்கள் குல்லாக்களையும் அணிந்திருக்கிறவர்களா இருக்கிறாங்க.
சரி. ஆமா. ம். சரி. ம்.
இதில் உள்ள ஆவிக்குரிய பாடத்தை முதல்ல நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். நம்முடைய இந்த சரீரத்தில் உள்ள தலையை பாதுகாப்பதற்கு ஹெல்மெட்டோ தலைச்சீராவோ ஓகே.
ம்.
ஆனா நம்முடைய ஆவிக்குரிய அந்த சிந்தனையை, இருதயத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு நாம் என்ன செய்வது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும்.
சரி.
இந்த உதாரணத்திலிருந்து சரீரத்தில் உள்ள தலையை காப்பாற்றுவது எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி நம்முடைய சிந்தனையை காப்பாற்றிக் கொள்வது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். சரி.
ஏன் நம்முடைய சிந்தனையை காப்பாற்றிக் கொள்றது அவ்வளோ முக்கியங்கிறத குறித்து நீதிமொழிகளில் ஒரு அழகான வசனம் இருக்கு, அதை வாசிப்போம்.
ம்.
அதற்கு பிற்பாடு எப்படிலாம் நம்முடைய சிந்தனையை காப்பாற்றலாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வாக்கியம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். இங்கே நீதிமொழிகள் அழகான ஒரு வாக்கியத்தை பதிவு செய்து வைத்திருக்கிறது. எல்லா காவலோடும் உன் இதயத்தை காத்துக்கொள், ஏன்னா அதனிடத்தில் என்று ஜீவ ஊற்று புறப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லப்படுது.
சரி. ம்.
நம் இதயம் காக்கப்பட்டால்தான் நாம் நித்திய ஜீவனுக்கு பாத்திரராக இருப்போம். நம் இதயம், நம்முடைய சிந்தனை பாதுகாக்கப்படவில்லை என்றால் நம்மிடத்தில் இருந்து நித்திய ஜீவன் பறிபோகிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, நம்முடைய சிந்தனையை கெடுப்பதற்கு இந்த உலகத்தில் அநேக காரியங்கள் இருக்குது.
ம். ஆமா.
இதிலிருந்து நாம் எப்படி காத்துக்கொள்றது அப்படிங்கிறத ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நான் சொல்ல போகிறேன்.
சரி.
இந்த உலகத்தில் நம்முடைய சிந்தனையை கெடுப்பதற்கு அநேக வழிமுறைகள் இருக்குது. அதுலலாம் இருந்து எப்படி நம்முடைய சிந்தனைக்கு ஒரு ஹெல்மெட் போடுறது, சிந்தனைக்கு ஒரு தலைச்சிரா செய்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரிய விஷயமா இருக்குது.
ம்.
ஆனால் நம்முடைய சிந்தனையை பாதுகாப்பதற்கு சில வழிகளும் இருக்குது, அதற்கான வேத ஆதாரமும் இருக்குது.
ம். சரி.
இதை பற்றி புரிந்து கொள்ள இன்னொரு ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
சரி.
ஒரு அழகான விலை மதிப்புள்ள ஒரு பரிசுத்தமான ஒரு வீடு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 வாசல்கள் இருக்குது. எத்தனை வாசல்கள் இருக்குது?
5 வாசல்கள்.
5 வாசல்கள் இருக்குது. இந்த 5 வாசல்களுக்கும் வெளியில பார்த்தீங்க அப்படின்னா எப்படா இவங்க வாசலை திறப்பாங்க, இந்த வீட்டுக்குள்ளே போய் விலை மதிப்புள்ள பொருட்களை திருடலான்னு சொல்லிட்டு திருடர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை உங்களுடைய மனதில் வச்சுக்கோங்க.
ம்.
இந்த அழகிய வீடுங்கிறது வேற எதுவும் இல்லை, நம்முடைய சிந்தனை தான். நம்முடைய சிந்தனையை எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லிட்டு எதிராளியாகிய திருடனாகிய சாத்தான் நிற்கிறான்.
சரி.
ஆனால் நம்ம வீட்டை பாதுகாக்கிறதுக்கு 5 கதவுகள் இருந்தது போல நம்முடைய சிந்தனையை பாதுகாப்பதற்கு 5 கதவுகள் இருக்கு.
ம்.
அந்த 5 கதவுகளில் ஏதோ ஒன்று திறந்துட்டோம்னா எதிரி உள்ளுக்குள்ளே வந்து வேட்டையாடி விட்டு தேவையானதை எடுத்து விட்டு போயிடுவான். ஆனால் கதவுகளை நம்ம மூடி வைத்திருந்தோம் அப்படின்னா எதிரி வரவிடாமல் நம்மால் காத்துக்கொள்ள முடியும். அப்போ அந்த 5 கதவுகள் எது? நம் சிந்தனையை காப்பாற்றிக்கொள்ள 5 கதவுகள் எதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
சரி.
அந்த 5 கதவுகளை ஒருவன் சரியாக அடைத்திருக்கிறான் என்றால் அவன்தான் ஆசாரியன் போட்டிருக்கும் தலைப்பாகையை ஆவிக்குரிய ரீதியில் போட்டிருக்கிறான். பவுல் சொல்லியிருக்கிற தலைச்சிராவை அணிந்திருக்கிறான் என்று அர்த்தம். அந்த 5 வாசல் என்ன அப்படின்னா, முதலாவது நம்முடைய கண்கள்.
சரி.
நம்முடைய கண்கள் மூலமாகத்தான் நம்முடைய சிந்தனை குறிவைக்கப்படுகிறது. அதனால நம்ம என்ன பார்க்கணும் பார்க்கக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது.
சரி.
இந்த வாசலை எப்போ திறக்கணும் எப்போ திறக்கக்கூடாதுங்கிறது நமக்கு நன்றாக தெரிந்திருக்கணும்.
ம்.
எதிரிக்கு நாம் திறந்து விட்டோம் என்றால் நம் சிந்தனை தாக்கப்படும். இதிலிருந்து ஜீவ ஊற்றை அவன் திருடி விட்டு போவான் என்பதை பார்க்கிறோம்.
சரி.
இரண்டாவது வாசல் இந்த செவி. நாம் என்ன கேட்கிறோம் என்ன கேட்கக்கூடாது என்பது மிகவும் முக்கியமாக இருக்குது.
ம்.
மூன்றாவது வாசனை. நாம் என்ன நுகர்கிறோம் என்ன நுகரக்கூடாது என்பது முக்கியமான காரியமாக இருக்குது.
சரி.
நான்காவது நாம் என்ன உட்கொள்கிறோம் இல்லை என்ன பேசுகிறோம் என்பது இந்த வாசலும் மிக முக்கியமானதாக இருக்குது. ஐந்தாவது தொடுதல். எதை நாம் தொடுகிறோம் இல்லை எதை நாம் தொடக்கூடாது என்பதை பற்றியும் வேதாகமம் ஆலோசனை கொடுக்குது.
ம்.
இப்படியாக நம்முடைய 5 உணர்வுகளை பற்றியும் வேதாகமம் பதிவு செய்கிறது. இதுவே 5 வாசல்கள். கண் என்னும் கதவு, காதுகள் என்னும் கதவு, வாய் என்னும் கதவு, நுகரக்கூடிய மூக்கு என்பது ஒரு கதவு, ஐந்தாவது தொடுதல் என்பது ஒரு கதவாக இருக்குது.
ஆமா.
இந்த கதவுகளை எல்லாம் எப்படியாக காத்துக்கொள்வது என்பதை நாம் சிந்திக்க போறோம்.
சரி.
இந்த 5 கதவுகளையும் எவ்விதமாக பயன்படுத்த வேண்டும், எவ்விதமாக பயன்படுத்தக்கூடாது, இந்த 5 கதவுகளையும் எவ்விதமாக பூட்டி வைத்திருக்க வேண்டும், நாம் சிந்தனையை பாதுகாக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள போகிறோம்.
சரி. ரொம்ப சூப்பரா சொன்னீங்க சகோதரரே. இப்போ நம்மளுடைய கண்களை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்?
எப்படி பாதுகாக்க கூடாது என்பதையும் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை குறித்து 2 வேத வாக்கியம் நான் வாசிக்க போறேன்.
சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
எதை நாம் பார்க்கக்கூடாது? சங்கீதம் 101 3ஆம் வாக்கியம். தீங்கான காரியத்தை என் கண் முன் வைக்க மாட்டேன், வழி விலகுகிறவர்களின் செய்கையை வெறுக்கிறேன், அது என்னை பற்றாது. எதை நாம் பார்க்க வேண்டும்? கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். இந்த 2 வசனமும் எதை பார்க்க கூடாது எதை பார்க்கலாங்கிறத தெளிவுபடுத்துது.
ஆமா.
தீமையான காரியங்களை என் கண்முன் வைக்க மாட்டேன் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது.
சரி.
மற்றொரு புறம் கண்ணானது சரீரத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்பதினாலே சத்தியம் என்னும் வெளிச்சத்தை மட்டுமே நம் கண்கள் காண வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம்.
ம். ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மாதவன். நம்ம சரியான காரியத்தை தான் பார்க்கணும், தவறான காரியத்தை எல்லாம் பார்க்கக்கூடாது என்பதற்கான வேதாகம வசனத்தோடு சொன்னீங்க. இப்போ இரண்டாவது, நம்ம செவிக்கு எதை கேட்கணும், எதை கேட்கக்கூடாது என்பதற்கான வசனத்தையும் சொல்லிருங்களேன்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுக்கும் 2 வசனம் வாசிக்கிறேன், அப்புறம் அதை பற்றின சிந்தனையை நம்ம சிந்திப்போம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
ம்.
எதை நாம் கேட்கக்கூடாது? நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 27ஆம் வாக்கியம். என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்களை நீ கேளாதே. எதை நாம் கேட்க வேண்டும்? உபாகமம் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வாக்கியம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்வதினால் நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாய் இருக்கும்படிக்கு நான் உனக்கு கற்பிக்கிற இந்த எல்லா வார்த்தைகளையும் நீ கவனித்து கேள். இந்த இரண்டு வாக்கியமும் நம்ம எந்த காரியத்தை கேட்கக்கூடாது, எந்த காரியத்தை கேட்கணுங்கிறத சொல்வதை பார்க்க முடியுது.
சரி.
போதகத்தை விட்டு வழிவிலகச் செய்யும் காரியங்களை என்ன பண்ணக்கூடாது?
கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது. ஆண்டவருடைய சத்தியத்தை விட்டு வழிவிலகக்கூடிய எந்த இசையாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை நான் என்ன பண்ணக்கூடாதுன்னா கேட்கக்கூடாது.
ம்.
எதை கேட்கணும் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தையை தான் நான் கேட்க வேண்டும். அதுவே என்னை நித்தியத்திற்கு வழிநடத்தும், என் வாழ்க்கையை சீர்படுத்தும் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க மாதவன். நம்ம ரெண்டு விஷயம் பார்த்தோம். கண்கள் எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்கக்கூடாது. செவிகள் எதை கேட்கணும், எதை கேட்கக்கூடாதுன்றதை குறித்து ஆச்சரியமாக வேதாகம வசனத்தோடு சொல்லி கொடுத்தீங்க. இப்போ நம்முடைய நாவு எதை ருசிக்க வேண்டும், எதை ருசிக்க வேண்டாம் என்பதற்கான வேதாகம வசனங்கள் ஏதேனும் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் இரண்டு வேத வாக்கியங்களை வாசிக்க போறேன். அந்த வேத வாக்கியமே நமக்கு தெளிவான பதில் கொடுக்கும்.
சரி, வாசிச்சிருங்க.
வாசிக்கட்டுமா? எதை நாம் புசிக்க கூடாது? யாத்திராகமம் 22ஆம் அதிகாரம் 31ஆம் வாக்கியம். நீங்கள் எனக்கு பரிசுத்த மனுஷராய் இருக்க கடவீர்கள். வெளியிலே பீருண்ட மாம்சத்தை புசியாமல் அதை நாய்களுக்கு போட்டுவிடுங்கள். எதை நாம் புசிக்கலாம்? ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம். இந்த வாக்கியத்திலிருந்து ஆண்டவர் நாம் எதை நாம் புசிக்கலாம் என்றும் எதை நாம் புசிக்க கூடாதுன்னு சொல்வதையும் பார்க்க முடியுது.
சரி.
ஏன் அப்படின்னா, எதை நாம் புசிக்க கூடாது என்று ஆண்டவர் சொல்வதில் உள்ள ஒரு கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். சரி.
நம்முடைய உடலை கெடுக்கக்கூடிய எதையும் நாம் புசிக்க கூடாது என்றும், நமக்கு ஜீவன் தரக்கூடிய எதையும் நாம் புசிக்கலாம் என்றும் ஆண்டவர் சொல்வதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இன்னைக்கு பாருங்க, நம்முடைய சிந்தனையை நம்முடைய உணவு பாதிப்படைய செய்யக்கூடியதா இருக்குது.
ம். ம். ஆமாம்.
இதுக்கு பெஸ்ட் உதாரணம் என்னன்னா, சில நேரங்களில் நன்றாக இருக்கக்கூடிய மனிதர்கள் ட்ரிங்க் எடுக்கும்போது, ஆல்கஹால் எடுக்கும்போது அவர்களுடைய சிந்தனை மாற்றம் அடைவதையும் சிந்தனை பாதிக்கப்படுவதையும் பார்க்க முடியுது.
ம். ஆமாம்.
இன்னும் சில பழக்க வழக்கத்தில், தவறான பழக்க வழக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு தான் உட்கொள்ளும் விஷயம் தன்னுடைய சிந்தனையில என்ன பண்ணுதுன்னா பிரதிபலிக்கக்கூடியதா இருக்குது.
ம். சரி.
அதை போன்று நாம நம்முடைய சிந்தனையை கண்கள் வழியாகவும் பாதுகாக்கணும், செவிகள் வழியாகவும் பாதுகாக்கணும், நம்முடைய வாயின் வழியாக நாவின் வழியாகவும் பாதுகாக்கணும்.
சரி.
நம்முடைய உடலுக்கு கெடுதி என்று தெரிந்த காரியங்களையும் நாம் மறுபடியும் மறுபடியும் புசிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. உடலை கெடுக்கக்கூடிய எதையும் நாம் புசிக்கக்கூடாது. நாம் நம்முடைய ஜீவனை காத்து கொள்ளும் விதத்தில் உள்ள உணவுப் பொருட்களை மட்டுமே நாம புசிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன்.
ம்.
எதை சாப்பிடக்கூடாது சாப்பிடணுங்கிறத கூட ஆண்டவர் சொல்றாரு.
ம்.
ஏன்னா ஆண்டவர் நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்.
ம்.
இப்போ நம்ம டாக்டர்கிட்ட ஒருத்தவங்ககிட்ட போகிறோம், டாக்டர் இந்த மாதிரி நோய் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது இந்த உணவெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, இந்த உணவை சாப்பிடுங்கன்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஏன்னா நாம் ஆரோக்கியம் அடைவதற்காக டாக்டர் அந்த ஆலோசனை சொல்றது போல ஆண்டவர் வேதாகமத்தில் நாம் உடலின் மீதான ஆரோக்கியம் கொண்டிருக்கிறவர்களா இருக்கிறதுங்கிறதுக்காக எதை புசிக்க கூடாதுங்கிறதையும் எதை புசிக்கணுங்கிறதையும் சொல்வதை பார்க்க முடியுது.
ம். சரி.
இதில் உள்ள பிரின்சிபல், இதில் உள்ள கொள்கைகளை மட்டும் நம்ம புரிந்து கொள்ளணுங்கிறத நான் வலியுறுத்துகிறேன். இன்னொரு விஷயம், சாப்பிட்றது மட்டும் இல்லை, வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தையும் இருக்குது.
ம். ம்.
என்ன இருக்குது அப்படின்னா, நாம் சில நேரம் வீண் வார்த்தைகளை, கிளவி பேச்சுகளை, அதற்கு பிற்பாடு பெருமை பேச்சுகளை, சில நேரத்துலலாம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா புறங்கூறுதலை செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம்.
ம். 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 சரி.
ஆனால் வேதம் எதைத்தான் நம்ம பேசணும்னு சொல்லுது அப்படின்னா, சங்கீத 15ல 2 வாக்கியங்கள் ரொம்ப அழகா இருக்கும்.
ம். ம்.
யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் கர்த்தருடைய ஆலயத்தில் நிலை நிற்பான் என்ற வாக்கியத்துக்கு பதிலாக உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே என்று முதல் 2 வாக்கியங்கள் பதிவு செய்வதை பார்க்க முடியுது.
சரி. ம். சரி.
அப்ப நம்முடைய நாவு என்ன வார்த்தை பேசக்கூடாதுன்னா தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது, சரியான வார்த்தைகளை பேசணும்னு சொல்லிட்டு நாம் இந்த அவயத்தையும் எந்த காரியத்தில், உணவு காரியத்திலும் தாழ்பால் போட்டு வைக்கக்கூடியவர்களா இருக்கணும், வார்த்தையின் காரியத்திலையும் தாழ்பால் போட்டு பேசக்கூடிய நபர்களா இருக்கணுங்கிறத நாம இதுல கத்துக்கிறோம்.
ம். ரொம்ப சூப்பராக சொன்னீங்க மாதவன். இப்போது லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நான்காவது காரியத்துக்கு வருவோம். எதை நுகர வேண்டும், எதை நுகர வேண்டாம் என்பதற்கான வேதாகம வசனம் ஏதாச்சும் இருந்தால் எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க.
2 வாக்கியம் ரொம்ப அருமையான வாக்கியமா இருந்துச்சு. அதை நம்ம வாசிப்போம், அதுல இருந்து நாம பாடம் கத்துக்கலாம். வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வாக்கியம். மோசேயின் சொல் கேளாமல் சிலர் அதில் விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதியாய் வைத்தார்கள். அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. அவர்கள் மேல் மோசே கோபம் கொண்டான். எதை நாம் நுகர வேண்டும்? 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த 2 வாக்கியத்தையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தையை கேளாமல் போனது நிமித்தமாக, மன்னாவை அடுத்த நாள் எடுத்து வைத்தது நிமித்தமாக நாற்றம் பிடித்ததாக வேதவசனம் கூறுது.
ம். ம்.
அப்ப துர்நாற்றம் என்பது ஆண்டவருடைய வார்த்தையை மீறுவதற்கான சமம் என்பதை நம்ம பார்க்கிறோம். நறுமணம் என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறியும் அறிவை சுகந்த வாசனையாக வேதாகமம் கூறுகிறது.
சரி
அப்ப நாம் நுகரக்கூடியது துர்நாற்றமா இருக்கக்கூடாது, சுகந்த வாசனையா இருக்கணும். அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிகின்ற அறிவிலே நாம் வளர வேண்டுமே தவிர, தீமையான காரியங்களை அறியக்கூடிய அறிவில் வளருவதோ, இல்லை பிரயோஜனமற்ற காரியங்களில் அறியக்கூடிய அறிவில் வளருவதோ, வீணான காரியங்களில் நம்முடைய அறிவை செலுத்துவதோ, இவையெல்லாம் தவறாக இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ளலாம்.
சரி, சூப்பராக சொன்னீங்க மாதவன். இப்போ கடைசியாக நாம் எதை தொட வேண்டும், எதை தொட வேண்டாம் என்பதற்கான வேதாகம வசனத்தோடு ஒரு விளக்கத்தை கொடுங்க.
எதை நாம் தொடக்கூடாது? 2 கொரிந்தியர் 6:17 வாக்கியம். ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதை நாம் தொட வேண்டும்? லூக்கா 8:44 வாக்கியம். இயேசுவுக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய பெரும்பாடு நின்று போயிற்று. இந்த வாக்கியங்களை நம்ம படிக்கும்போது, அதனுடைய ஆவிக்குரிய காரியத்தை நாம் தெரிந்து கொள்ளும்போது, இந்த உலகத்தில் உள்ள அசுத்தமான காரியங்களை நாம் தொடக்கூடாது. அநேக நேரத்தில் இந்த ஃபோனையே நம்ம பயன்படுத்தும் போது தவறான காரியங்களை தொடக்கூடிய நபர்களாக சோதிக்கப்படுவோம்.
ம் ம்.
அப்படி இருக்கும்போது அசுத்தமானதை தொடக்கூடாது என்று வேதாகமம் கூறுகிறது. நாம் தொடக்கூடிய நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக நம்முடைய கண் பாதுகாக்கப்பட வேண்டும், அதன் வாசல் பாதுகாக்கப்பட வேண்டும். இவ்விதமாக நம்முடைய செவிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த தீமையான காரியங்களை கேட்கவும் கூடாது, எந்த பாவமான காரியங்களையும் கேட்கவும் கூடாது. இவ்விதமாக நம்முடைய நாவு உணவுக்கும் பாதுகாக்கப்பட வேண்டும், நாம் பேசக்கூடிய வார்த்தைகளிலிருந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆண்டவரை அறியக்கூடிய அறிவின் வாசனையை நாம் நுகரக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர எந்த துர்நாற்றத்தையும் நாம் நுகரக்கூடாது. ஐந்தாவதாக அசுத்தமானதை தொடக்கூடாது. இந்த உலகம் அசுத்தத்தினால் நிறைந்து இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் சோதனை களம் நிறைந்திருக்கிறது. நாம் தொடக்கூடிய ஒரே நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சிந்தனையில் உள்ள எல்லா கேடுகளையும் சுகப்படுத்தக்கூடிய மருந்து அவரிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நாம் தொட்டால் கூட நாம் சிந்தனை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தப்படும் என்ற ஆவிக்குரிய பாடத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம்.
ஆமேன் சகோதரரே. ஆசரிப்பு கூடாரத்தில் தலைப்பாகையும் குல்லாக்களும் நம்மளுடைய சிந்தனையை பாதுகாக்கக்கூடியதுன்றதை குறித்து சொன்னீங்க. அது நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மளுடைய சிந்தனையை நம்ம எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று ரொம்ப தெளிவாகவும் வேதாகமத்தின்படி அந்த வசனங்களை விளக்கி சொன்னீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இது ரொம்பவே பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இதே போன்று இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். உங்களுடைய சிந்தனை இன்றைக்கு எதை நோக்கி இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். இன்றைய தேவனிடத்தில் உங்களுடைய இருதயத்தை, உங்களுடைய சிந்தனையை ஒப்புக்கொடுங்கள். இதே போல இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.